ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி Karnataka Style வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை இதை தோல் எடுத்துடலாம். இந்த மாதிரி தோல் எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி தோல் சீவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாதி பாதியாக நாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வாழைக்காவை நாம் கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் இந்த மாதிரி ஓரளவு கொஞ்சம் தப்பமாக கட் பண்ணிக்கோங்க, சீவிக்கோங்க. இந்த அளவு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மெலிசாக சீவாமல் கொஞ்சம் தப்பமாக சீவிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மசாலா தடவி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து ஒரு பக்கமாக நாம் வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. இதுலேயே கொஞ்சமாக மிளகாத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் உப்புத்தூளும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காரம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது நாம் வாழைக்காவை இதில் இந்த மாதிரி தொட்டு நம்ம தவாவில் வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாழைக்காய் ஏன் பத்து நிமிஷம் ஊற வைக்கிறோன்னா அதில் அப்போ தான் உப்பு காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போது இந்த வாழைக்காவை எடுத்து இதில் இப்படி நல்லா தொட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை தவாவில் போட்டுடலாம். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லா இதில் ஒட்டும். இதுலேயே இப்படியே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சுற்றி இப்படி ஊற்றிக்கோங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை நாம் எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நாம் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவையான Karnataka Style வாழைக்காய் வறுவல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.